தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களில் அ இ அ தி மு க சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கு கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளபடி சென்னையில் உள்ள தலைமைக் கழகத்தில் விண்ணப்ப படிவங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தங்கள் தொகுதியில் போட்டியிட வேண்டி தொடர்ந்து ஏராளமானோர் விருப்ப மனு அளித்து வருகின்றனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா ஏற்கனவே அறிவித்துள்ளபடி தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரள மாநில சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களில் கழகத்தின் சார்பில் போட்டியிட விரும்பும் தொண்டர்கள் கடந்த இருபதாம் தேதி முதல் சென்னை தலைமை கழக அலுவலகத்தில் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கி வந்தனர். இந்நிலையில் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து அளிக்க நாளை வரை கால அவகாசம் நீட்டிப்பு செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளதை தொடர்ந்து தொண்டர்கள் மேலும் உற்சாகமடைந்துள்ளனர். இளைஞர்கள், பட்டதாரிகள், பொறியியல் பட்டதாரிகள், இளம்பெண்கள் மிகுந்த ஆர்வத்துடன் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து அளித்து வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திறமையான நிர்வாகம் மற்றும் பல்வேறு சாதனை திட்டங்களால் ஈர்க்கப்பட்டு அ இ அ தி மு க சார்பில் போட்டியிட விரும்பி விருப்ப மனு அளிப்பதாக இளம் பெண்களும் இளைஞர்களும் தெரிவிக்கின்றனர். சென்னை தலைமைக் கழகத்தில் இன்றும் பெருந்திரளான கழக தொண்டர்களும் பல்வேறு அமைப்பினரும் திரண்டுள்ளனர். அவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடும் எழுச்சியோடும் விண்ணப்ப படிவங்களை பெற்று பூர்த்தி செய்து வழங்கி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தங்கள் தொகுதியில் போட்டியிட வேண்டி தொடர்ந்து ஏராளமானோர் விருப்ப மனு அளித்து வருகின்றனர்.
எல்லா தரப்பு மக்களுக்கும், மாணவர்களாகட்டும், தொழிலதிபர்களாகட்டும், நெசவாளர்களாகட்டும், இந்த மாதிரி வந்து வேளாண் பெருமக்களாக இருக்கட்டும், இவங்களுக்காக தனித்தனியாக வந்து அம்மா சிறப்பான திட்டங்களை வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய நம்பிக்கை வந்து என் மக்கள் மத்தியில் வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஸோ இந்த தடவையும் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அம்மா வெற்றி பெறது உறுதி.
மக்கள் பணியில் அயராது உழைக்கும் ஒப்பற்ற தலைவி, தமிழகத்தின் தன்னிகர் தன்னிகரில்லாத தலைவியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அம்மா வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெற்று கின்னஸ் சாதனை பெற நாங்கள் களப்பணி ஆற்ற இறங்கிவிட்டோம்.